வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்று கெஜ்ரிவாலுடைய வழக்கு ரொம்ப முக்கியமான வழக்கு. ஜாமீன் கொடுத்தால் எந்தெந்த நிபந்தனைகள் ED விதிக்குது அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் கேட்டிருந்தது, நடந்துட்டு இருக்கு. ஆனால் குறிப்பிடத்தக்க விஷயம் இன்னைக்கு நடந்த விஷயம் என்னென்னா, முதல்ல 300 கோடின்னு சொல்லிட்டு இப்போ 1200 கோடி வந்து முறைகேடு அப்படின்னு ED சொல்கிறதன் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க ஒன்று. இன்னொன்று, கோவாவில் இருக்கக்கூடிய 7 ஸ்டார் ஹோட்டலில், ஹயாத் ஹோட்டலில் வந்து கெஜ்ரிவால் தங்கியிருக்காரு. அவருக்கு அந்த பில்லை கட்டினது ஏற்கனவே முறைகேடு நடந்ததில்லை அந்த நிறுவனம் அப்படின்னு இடியோட வழக்கறிஞர் சொல்கிறார் ராஜு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்ட பல கேள்விகளில் முக்கியமான கேள்வி, 2 வருஷமாக அந்த கேஸ் நடந்துட்டு இருக்குது. மனோஜ் சிசோடியா என்னைக்கு அரெஸ்ட் ஆனார், அதற்கப்புறம் என்ன நடந்தது, சஞ்சய் சிங் எப்போ அரெஸ்ட் ஆனார், அதுக்கப்புறம் என்ன நடந்தது, கெஜ்ரிவால் இதில் எப்படி பங்கெடுத்திருக்கார், இவ்வளோ விஷயங்கள் கேட்டிருக்குது. குறிப்பாக ஒரு விஷயம், அவருக்கு ஜாமீன் கொடுத்தா எந்தெந்த நிபந்தனைகளை பண்ணணும் அப்படின்னு இடியை கேட்டிருக்காங்க. இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக கெஜ்ரிவால் அவர்கள் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் தீர்ப்பு வந்தால் அது தேர்தலில் பெருசாக எதிரொலிக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு தெரிஞ்சு இன்றைக்கி கெஜ்ரிவாலுக்கு இந்த விஷயத்தை வந்து உச்சநீதிமன்றம் கேட்டதே ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா நிறைய விஷயம் 300 கோடிங்கிறீங்க, 1200 கோடிங்கிறீங்க, என்ன பாசி நடக்குது அப்படின்ட்டு கெஜ்ரிவாலுக்கு முகாந்திரம் இருக்கிறது. ஏன்னா போன தடவை டெல்லி ஹைகோர்ட்டில் நீதியரசர் சொன்னார், முகாந்திரம் இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு தான் கெஜ்ரிவாலுக்கு அந்த தீர்ப்பை கொடுத்தார், ஜாமீனில் விடலை. ஆனால் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தா அது ஈடிக்கு ஒரு பெரிய பின்னடைவாக இருக்குது. ஏற்கனவே நம்ம சொன்னது தான், இதையே காரணம் காட்டி வந்து ஆம் ஆத்மி அழகாக ப்ளே பண்ணுவாங்க. இன்றைக்கி அப்படி தான் கேட்டுட்டு இருக்காங்க. சரி, டெல்லியில் கெஜ்ரிவால் வெளியே வந்தால் என்ன நடக்கும்? ஏன்னா வரக்கூடிய இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய தேர்தலில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மேற்கு வங்காளத்தில் இவங்க ஒன்று நினச்சாங்க. மேற்கு வங்காளத்தில் மிக அதிகமாக வாக்குப்பதிவு நடக்கிறத பார்க்கும்போது மம்தா பானர்ஜி வந்து ஏகப்பட்ட வேலைகளை பண்ணியிருக்காரு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இன்னொன்று குஜராத்தில் வந்து அந்த குரங்கு பொம்மையை வச்சுக்கிட்டு வாய் மூடி இருக்கிற மாதிரி மோடி ஆட்சி மீண்டும் வர வேண்டுமா, தொடர்ந்து 25 ஆண்டுகள் ஆண்டுட்டு இருக்காங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கேட்குற கேள்வி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மனசில் ஒரு பெரிய விஷயமா பதிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. காலையில் ஊடகங்கள் ரிப்போர்ட் பண்ணும்போது கூட ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் நல்லா நல்லா வேலை பார்க்குறாங்க, சங்கர் சிங் வகையில் நல்லா தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர். அதாவது என்னென்னா, இதுவரை போன 11 சீட் எடுத்தாங்க காங்கிரஸ். ஆனால் இந்த தடவை ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒன்றா நிற்கிது. போன தடவை தனியாக நின்னாங்க, இந்த தடவை ஒன்றா நிற்கிது. அதனால் அதோடைய வீச்சு அதிகமாக இருக்கும். எம்எல்ஏ சீட்லேயே நிறைய இடத்துல பிரச்சனை. ஏற்கனவே 2 பிஜேபி எம்எல்ஏக்கள் வெளியில் போயிட்டாங்க. இவர் நம்ம பிரதமர் எந்த தொகுதியை விட்டுட்டு வந்தாரோ அந்த தொகுதியில் இருக்க அந்த பெண், அவங்க தான் எம்எல்ஏ, அவங்க என்னுடைய சொந்த காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்தாங்க. திடீர் தகவல், இல்லை இல்லை அவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க, அவர்களை மிரட்டிட்டாங்க, வேறு எந்த கட்சிக்கும் போய் சேரக்கூடாதுன்னு மிரட்டி வச்சுருக்காங்க, அவங்க பிஜேபியில் கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான வரக்கூடிய தகவல்கள். இன்னொருத்தர் 2 பேர் பிஜேபியை வந்து எனக்கு வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது சிட்டிங் எம்எல்ஏ ரிசைன் பண்ணியிருக்காங்க போது அதுவும் பிரதமருடைய தொகுதி அப்படிங்கும்போது அது கூடுதல் முக்கியத்துவம். எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி காங்கிரஸுடைய கேம்பெயின் ரொம்ப பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குதாங்க அப்படின்னு தான் அங்கே இருக்கக்கூடிய வசதி. இந்த சூரத் அங்கே வந்து அண்ணா போஸ்ட்டாக ஜெயித்தாங்க. அப்புறம் காந்தி நகரில் வந்து எப்பயுமே இல்லாத அளவுக்கு 16 பேர் வந்து வித்ரா வாங்கிடுறாங்க. அதில் 2 பேர் வந்து எங்களை மிரட்டுறாங்க, எங்களுக்கு 3 பொண்ணு இருக்குது, இதுக்கு மேலே பேசாதீங்கன்னு அந்த வேட்பாளர் சொன்னது. இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்ப்பாங்கல்ல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் எல்லாத்தையும் தாண்டி குஜராத்தில் இருக்க மக்கள் ஓரளவுக்கு வந்து இந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கை தாண்டி ஓரளவுக்கு வந்து அந்த எப்படி சொல்ல கரண்ட் அஃபேர்ஸ்லாம் பார்க்குறவங்க அதான் சொல்கிறாங்க. இன்றைக்கி கெஜ்ரிவாலுக்கு அளிக்கக்கூடிய அந்த விஷயம் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இன்றைக்கி நடந்துட்டுருக்க வார்த்தை பல பேர் பார்த்துட்ருக்காங்க என்ன ஆகுமோன்னு. ஆனால் பெரும்பாலும் என்ன நினைக்கிறாங்க எல்லாரும், கிடைச்சிரும்பா அப்படிங்கிற மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி தான், கிடைக்குது கிடைக்கலங்கிறதெல்லாம் தாண்டி 300 கோடி எப்படி 1200 கோடி ஆச்சு, 2 வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு இவ்வளோ நாள் இல்லாமல் கோவாவில் வந்து பணத்தை செலவு பண்ணார் அப்படின்னு ஏற்கனவே தேர்தலுக்காக செலவு பண்ணாருன்னு சொன்னீங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? ஐயா கோவாவில் வந்து இத்தனை கோடி செலவு பண்ணியிருக்காரு கெஜ்ரிவால், பாருங்கள் அங்கே இருக்கக்கூடிய இந்த போஸ்ட் அடித்தது, அங்கே இருக்கக்கூடிய தேர்தலுக்கு வந்து என்னென்ன செலவு பண்ணுமோ நட்சத்திர வேட்பாளருக்கு எல்லாத்துக்கும் செலவு பண்ணது அப்படின்னு இவங்க சொல்லியிருக்க கூடும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கெஜ்ரிவால் அவர் தங்கி இருக்கிறக்கூடிய ரூமுக்கு பில் கட்டினது இன்னொருத்தருங்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோம், பில் எவ்வளோங்க வரும்? இவங்க 7 ஸ்டாருங்கிறாங்க. ரைட், 7 ஸ்டாரே இருக்கட்டும், ஒரு நாளைக்கு ஒரு 1 லட்ச ரூபா வருமா? இவங்க கணக்கு பிரகாரம் அங்கே 5 நாள் தங்கியிருக்காருன்னு அதிகபட்சம் ஒரு 15 லட்ச ரூபா வருமா அவன் தங்கினதுக்கு? சரி, நீங்கள் 30 லட்ச ரூபா வரீங்க, நீங்கள் போட்டுட்டு இருக்கிறது என்ன பல கோடிகள். அதாவது உங்ககிட்ட காரணம் எதுவும் இல்லாத போது நீங்கள் இந்த மாதிரியான காரணத்தை தேடக்கூடும். ஒன்று. இன்னொன்று நம்ம கேட்குறோம், ஒரு முதலமைச்சர் வராரு அப்படிங்கும்போது நீங்களே கொஞ்சம் யோசிச்சு, முதலமைச்சர் சாதாரண எம்எல்ஏக்கு ரூம் போட்டு தராங்க, முதலமைச்சருக்கு ரூம் போட்டு தர மாட்டாங்க. அவங்க சொல்கிற வாதம் உண்மையினே வச்சுக்கிட்டு பேசுவோம் நம்ம. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் வந்து நீங்கள் வந்து கெஜ்ரிவால் பணம் வாங்கினார், அவரே எங்கள் கிட்ட உட்காந்து பேசினார், இந்தந்த விஷயத்தெல்லாம் வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னாருன்னு ஏதாவது விஷயம் இருக்கா? இன்னும் குறிப்பாக இந்த டெல்லி முறைகேடு வழக்கில் பொறுத்த வரைக்கும் இவர் நம்ம மணிஷ் சிசோடியா அவர் அந்த பேனலில் இருந்திருக்காரு. கெஜ்ரிவால் இந்த பேனல்லையே இல்லையே, பேனல்லையே இல்லாத ஒருத்தர் எப்படி பண்ணியிருக்க முடியும்? இன்னும் குறிப்பாக இன்னொன்று லாஜிக்காக திங்க் பண்ணால் பிஜேபி எப்படி வந்து அவங்க காசு வாங்க மாட்டாங்க, ஆனால் கட்சிக்கு காசு வாங்குவாங்க தேர்தல் ஃபண்டு மூலியமாக. ஆனால் கெஜ்ரிவால் தரப்பு என்ன பண்ணிடுச்சு, தேர்தல் ஃபண்டு மூலியமாக வாங்காமல் ஸ்ட்ரைட்டாக வாங்கிடுச்சு. அதாவது இவங்க பண்ணால் அது வந்து சரியான நடவடிக்கை, லீகல், இது பண்ணால் ஊழல். எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் நல்லா தெரியுது, கெஜ்ரிவாலை சிக்க வைக்க வலுவான ஆதாரம் இவங்ககிட்ட இல்லைங்க. ஏற்கனவே சஞ்சய் சிங் இதே மாதிரி தான் விட்டாங்க. நல்லா சஞ்சய் சிங் எதுக்கு வெளில வந்தார்? இதுவே ஈடிக்கு ஒரு பின்னடைவு தானே. சஞ்சய் சிங் முதல்ல எதுக்கு வெளில வந்தார்? அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இன்னும் முடிஞ்சால் அரெஸ்ட் பண்ணுங்க, என் மேலே ஒரு தப்பு இல்லைங்கிறார். அதான் கெஜ்ரிவால்னு சொல்லிட்டு இருக்காரு. அரெஸ்டே சட்டவிரோதங்கிறார். அதனால் வேக வேகமாக இந்த வாதங்கள் போயிட்டுருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கெஜ்ரிவால் வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப மும்முரமாக இருக்குது பிஜேபி, மத்திய அரசு பிஜேபி ஒன்று தானே. அப்போ எந்த சொத்தை வாதங்களை வச்சுட்டு இருக்காங்க, இந்த வாதம் வந்து எடுபடும் நமக்கு தோணல.
இது வக்கீல்களும் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாதம் எடுபடுத்த வாய்ப்பில்லை. ஏன்னா என்னைக்கு வந்து நீதிமன்றம் நாங்கள் ஜாமீன் கொடுத்தால் அப்படின்னு ஆரம்பித்தாங்களே, ஜாமீன் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்று, இவர் டெல்லி விட்டு போகக்கூடாது, வீட்டிலேயே உட்காந்துருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் வீட்டில் உட்காந்து அறிக்கை விடலாம், அவர் பேசலாம், அதெல்லாம் யார் தடுக்க முடியும்? இன்னொன்று, ஜனநாயக கடமை ஆற்றலாம், வெளியில் வரலாம். வெளியில் வந்தாலும் இது செய்திங்க. இந்தியா முழுக்க ஏற்கனவே 3 ஃபேஸில் நீங்கள் அவுட் ஆகிட்டீங்க. அடுத்தடுத்த ஃபேஸில் அவுட் ஆகிறதுக்கு கெஜ்ரிவாலுடைய வழக்கு ஒரு பெரிய திருப்பு முனையாக இருக்குங்கிறாங்க. நம்மை பொறுத்தவரையில் முழுக்க முழுக்க மனசு மாறுறாங்களோ இல்லையோ, ஓரளவுக்கு மக்கள் யோசிக்க தொடங்கி விட்டார்கள். பிஜேபிக்கு முடிவு கட்ட எப்போவோ தொடங்கி விட்டார்கள். இன்றைக்கி பாருங்கள், அந்த ரேவண்ணா வந்து ஒத்துழைக்க மறுக்கிறார். அது வேற பெரிய இஷ்யூ. என்னங்க, ஒருத்தர் கஸ்டடியில் எடுத்து ஒத்துழைக்க மாட்டுறாரு. மக்களை என்ன சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் அவர் ஒரு வழி பண்ணியாவது வாங்குங்க, இத்தனை பெண்களுங்கும் போது பெரிய விஷயமா போயிட்டு இருக்குது. இன்னைக்கு ஓட்டு எடுக்கிற நேரத்தில் இன்றைக்கி மதச்சார்பற்ற ஜனதாதளக்காரங்களே வெளியில் வரலையே. எந்த மதச்சார்பற்றங்களும் இன்றைக்கி இந்த ஃபீல்டில் இல்லை. போன தடவை எப்படி இருந்தாங்க, இந்த தடவை இல்லை. அவர்கள் சமுதாயமே கைவிட்டது. எந்த சமுதாயம் ஏற்றுக்கும்? இப்படிப்பட்ட சூழ்நிலை கெஜ்ரிவாலோட வழக்கு அனைவராலும் முக்கியத்துவம் வாய்ந்தா பார்க்கப்படுது. இது ரொம்ப முக்கியமான வழக்குனால நம்ம உடனே பேசுகிறோம். அடுத்து ஒரு அப்டேட்டோட உங்கள்கிட்ட சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.